சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசந்தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
அற்புதப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. மிகுதி காரணமாக விளைந்த மேன்மை அதிசயம். நுகரப்படாத ஒன்றை நுகரும்போது விளைந்த தன்வசமற்ற நிலை அற்புதம். சிவானுபவம் முற்றுதலால் புதிய உணர்வுகளுக்கு ஆளாகி ஆச்சரியப்பட்டதை கூறுவது இந்த பகுதி.
மையலாயிந்த மண்ணிடை வாழ்வெனும் ஆழியுள் அகப்பட்டு தையலாரேனும் சுழித்தலை பட்டு நான் தலை தடுமாறாமே. பொய்யலாம் விட திருவருள் தந்துதல் பொன்னடி இணை காட்டி மெய்யனாய் வெளிக்காட்டி முள் நின்றதோர் அற்புதம் விளம்பேனே.
இவ்வுலகத்தின் மீது மயக்கம் கொண்டு வாழ்க்கை என்ற கடலில் சிக்கிக் கொண்டு பெண்கள் என்ற சுழியில் அகப்பட்டு நான் இடம்பெயர்ந்து தடுமாறிப் போகாமல் பொய்யான பொருட்கள் மீது வைத்த ஆசைகள் ஒழிய திருவருள் செய்தான் சிவபெருமான். தன்னுடைய பொன்னார் திருவடிகளைக் காட்டி திருமேனி தாங்கி வந்து ஞான வெளி காட்டி என் முன் நின்றான். இந்த அற்புதத்தை நான் எப்படி சொல்ல வல்லேன்?
ஏய்ந்த மாமலர் இட்டு முட்டாததோர் இயல்போடும் வணங்காதே.
சாந்த மார்முளை தையல் நல்லாரோடும் தலை தடுமாறாகி போந்தியான் துயர் புகாவணம் அருள் செய்து பொற்கழல் இணை காட்டி வேந்தனாய் வெளியே என் முன் நின்றதோர் அற்புதம் விளம்பேனே.
எம்பெருமான் திருவடிகளை தக்க மலர்களைக் கொண்டு இடைவிடாமல் வணங்காத நான் சந்தனம் பூசிய முலைகளை உடைய தையல் நல்லாரோடும் கூடி தலை தடுமாறிச் சென்று துயர்கடலில் வீழாமல் அருள் செய்து தன் பொன்னான திருவடிகள் இரண்டையும் காட்டி என்னை ஆளும் அரசனாக வெளிப்பட்டு என் முன் நின்ற அற்புதத்தை எப்படிச் சொல்வேன்?
நடித்து மண்ணிடை பொய்யினை பல செய்து நான் எனது எனும் மாயம் கடித்த வாயிலே நின்று முன் வினை மிக கழறியே திரிவேனே. பிடித்து முன் நின்ற பெருமறை தேடிய அரும்பொருள் அடியேனை அடித்தடித்து அக்கார முன் தீர்ச்சிய அற்புதம் அறியேனே.
சிவனடியார் போல் நடித்து இப்பூமியில் பல பொய்யான செயல்களைச் செய்து நான் எனது என்ற இரட்டை நாக்கு பாம்புகள் கடிக்க அந்த கடிவாயிலில் நின்று பழவினைகளைப் பற்றி பலவாறு பேசிக்கொண்டு திரிகின்றவன் நான். என்னை கீழே விழாமல் பிடித்து என் முன்னே குருவின் வடிவில் நின்று வேதங்கள் தேடி அலையும் விழுப்பொருளான சிவம் என்னை அடித்து அடித்து என் வாயில் சர்க்கரை கட்டியை ஊட்டிய அற்புதத்தை எப்படிச் சொல்வேன்?
பொருந்தும் இப்பிறப்பு இறப்பிவை நினையாது பொய்களே புகன்று போய் கருங்குழலினார் கண்களால் ஏருண்டு கலங்கியே கிடப்பேனை. திருந்து சேவடி சிலம்பு அவை சிலம்பிட திருவோடும் மகளாதே அருந்துணைவள் ஆய் ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே.
செய்த வினைகளுக்கேற்ப உயிரை வந்து சேரக்கூடிய பிறப்பு இறப்பு இவற்றை பற்றிய சிந்தனை இல்லாமல் பொய்களையே சொல்லி கரிய கூந்தலை உடைய மகளிர் கண்களாகிய வேலால் தாக்கப்பட்டு கலக்கத்தோடு கிடக்கும் என்னை ஆட்கொண்டான். தன் சேவடியில் கிடப்பதால் திருத்தமுற்ற சிலம்புகள் ஒலிக்க திருவருளோடு என்னை பிரியாத அருமையான துணையாகி ஆட்கொண்டான். இந்த அற்புதத்தை அறியும் அளவுக்கு எனக்கு அறிவில்லையே.
மாடும் சுற்றமும் மற்று உளப்போகமும் மங்கையர் தம்மோடும் கூடியங்கு உள குணங்களால் ஏறுண்டு குழாவியே திரிவேனே. வீடு தந்து எந்தன் வெந்தோழில் வீட்டிட மென்மலர் கழல்காட்டி ஆடுவித்து எனது அகம் புகுந்து ஆண்டது ஓர் அற்புதம் அறியேனே.
செல்வம், உறவு, மற்றுள்ள இன்பங்கள் எல்லாவற்றையும் பெண்களோடு அடைந்து அனுபவித்து அவ்வவற்றின் குணங்களால் தாக்கப்பட்டு குலாவித் திரிகின்ற என்னை ஆட்கொண்டு வீட்டின்பம் அளித்தான். என்னுடைய தீய தொழில்கள் அழியுமாறு மென்மையான மலரடிகளைக் காட்டி என்னை இன்பத்தால் ஆட்டுவித்தான். என் நெஞ்ச கோயிலில் புகுந்த ஆண்டான். இந்த ஒப்பற்ற அற்புதத்தை நான் சொல்ல முடியுமா?
வணங்கும் இப்பிறப்பு இறப்பிவை நினையாது மங்கையர்தம்மோடும் புனைந்து வாயிதழ் பெருவெள்ளத்து அழுந்தி நான் பித்தனாய் திரிவேனே. குணங்களும் குறிகளும் இளா குணக்கடல் கோமளத்தோடும் கூடி அணைந்து வந்து என்னை ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே.
இறைவனை வணங்குவதற்காகவே கிடைத்த இப்பிறப்பையும் இறப்பையும் அவ்வாறு நினைத்து பயன்படுத்தாமல் பெண்களோடு கூடி அவர்கள் வாயில் ஊறும் எச்சில் வெள்ளத்தில் மூழ்கி பைத்தியக்காரனாய்த் திரிகின்ற என்னை குணங்களும் அடையாளங்களும் இல்லாத தானே குணங்களான குணக்கடலான சிவபெருமான் அழகே வடிவான அம்மையோடும் கூடி என்னை அணுகி வந்து ஆட்கொண்ட அற்புதத்தை என்னென்பேன்.
இப்பிறப்பினில் இணைமலர் கொய்து நான் இயல்பொடு அஞ்செழுத்து ஓதி தப்பிலாது புன்கழல்களுக்கு இடாது நான் தடமுளையார்தங்கள் மைப்புலாம் கண்ணால் ஏருண்டு கிடப்பேனே மலரடியினை காட்டி அப்பல் என்னை வந்து ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே.
இந்த பிறவியில் சிவ வழிபாட்டுக்கு பொருத்தமான மலர்களை முறைப்படி கொய்து திரு ஐந்தெழுத்தை ஓத வேண்டிய முறைப்படி ஓதி நாள் தவறாமல் இறைவன் பொன்னார் கழல்களில் இட்டு வணங்காமல் பருத்த முலை மங்கையரின் மைபூசப்பெற்ற கண்களால் தாக்கப்பட்டு கிடக்கின்றேன். எனக்கு தன் மலர்ப்பதங்காட்டி என் அப்பன் என்னை ஆண்டு கொண்டு அருள் செய்த அற்புதத்தை எப்படிச் சொல்வேன்?
ஊசல்லாட்டும் இவ்வுடல் உயிராயின இருவினை அறுத்து என்னை ஓசையாள் உணர்வார்க்கு உணர்வு அரியவள் உணர்வு வந்து ஒழியாக்கி பாசம் மாணவை பற்றறுத்து உயர்ந்ததல் பரம்பெரும் கருணையால் ஆசை தீர்த்து அடியாரடி கூட்டிய அற்புதம் அறியேனே.
உடலையும் உயிரையும் பிறவி ஊஞ்சலில் ஆட வைக்கும் நல்வினை தீவினையாகிய சங்கிலிகளை அறுத்தான். ஓசை வடிவான வேதங்களால் உணரலாம் என்பார்க்கும் உணரமாட்டாதவன் எனக்கு ஞான உணர்வு தந்து என்னை ஒளிமயமான பொருளாக்கினான். பாசப்பற்றுக்களை அறுத்து மிக உயர்வான பெருங்கருணையால் என் ஆசைகளை ஒழித்து அடியார் திருவடிகளோடு இணைத்த அற்புதத்தை எப்படிச் சொல்வேன்?
பொச்சையான இப்பிறவியில் கிடந்து நான் புழுத்தலை நாய்போல் இச்சையாயின ஏழையர்க்கு செய்து அங்கு இணங்கியே திரிவேனே. விச்சகத்து அரியயனும் எட்டாத தன் விரைமலர் கழல்காட்டி அச்சன் என்னையும் ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே.
வெட்ட வெட்ட முளைக்கின்ற காடுபோல் மண்டிக் கிடக்கும் இந்த பிறவியில் சிக்கி நான் புடுத்து அலைகின்ற நாய் போல பெண்கள் விரும்பும் செயல்களையே செய்து அவர்களோடு இணங்கியே திரிகின்ற என்னை இம்மாய உலகத்தில் அரியயனும் காண முடியாத தன்னுடைய தெய்வ மணங்கமழும் திருவடிகளைக் காட்டி என்னுடைய தந்தையாகிய சிவபெருமான் ஆட்கொண்ட அற்புதத்தை எப்படி அறிந்துரைப்பேன்?
செறியும் இப்பிறப்பு இறப்பிவை நினையாது செறிகுடாற்செய்யும் கிரியும் கீழ்மையும் கெண்டையம் கண்களும் உன்னியே கிடப்பேனே. இறைவன் எம்பிரான் எல்லையில்லாதவள் இணைமலர் கழல்காட்டி அறிவுதந்து எனை ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே.
இறைவன் திருவடி கிடைக்க காரணமானவை இந்த பிறப்பும் இறப்பும் என்று கருதாமல் நெருங்கிய கூந்தலை உடைய பெண்கள் செய்யும் பொய்மிக்க கீழான செயல்களையும் கெண்டை மீன் போன்ற கண்களையும் நினைத்து கொண்டே கிடக்கின்ற என்னை யாவர்க்கும் இறைவனும் என் தலைவனுமாகிய சிவபெருமான் எல்லை காண முடியாத தன்னுடைய திருவடி தாமரைகளைக் காட்டி அவனை அறியும் ஞானமளித்து என்னை ஆண்டு கொண்ட அற்புதத்தை எப்படி அறிந்துரைப்பேன்?